அநேக காரியங்களை குறிச்சு நீ ரொம்ப கவலைப்பட்டு கலங்கிக்கிட்டு இருக்க. ஆனா உண்மையிலேயே தேவையானது ஒன்றே. என் வார்த்தைகளை கவனிக்கிறதே எனக்கு சேவை செய்யறதுக்கான சிறந்த வழின்னு சொல்லுவேன். உன் சகோதரி மரியாளத்தை தெரிஞ்சுக்கிட்டா. அவளை விட்டு எடுக்கப்படாத நல்ல பங்கு அவ தெரிஞ்சுக்கிட்டா.
எடுக்கப்படாததா?
உன்னோட உணவு, நீ செய்யற சேவை, அதெல்லாம் அருமையானது. அதெல்லாமே மறைஞ்சு போயிடும் உலகத்தின் மற்ற காரியங்கள் மாதிரி. என்னோட வார்த்தைகள் ஒருபோதும் அழிஞ்சு போகாது. மரியாள் கொஞ்சம் உனக்கு உதவி இருக்கலாம். மார்த்தாவோட சேவையா இருக்கிற அற்புத உணவை நான் நிச்சயமா வீணாக்க விரும்பல. அதனால நாம அவளுக்கு நன்றி சொல்லிட்டு சாப்பிடலாம்.
அருமை. ஆமா ஆமா, ஏன் அப்படி சொல்றாங்க?
என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிச்சிடா.
இல்ல இல்ல இல்ல.